Thalapathy Vijay அவர்கள் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்தில் தற்பொழுது நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த ஒரு திரைப்படத்தை ரிலீஸ் செய்வதாகவும் படக்குழு அறிவித்திருந்தாங்க. எனவே ரசிகர்களும் ரொம்பவே எதிர்பார்த்தும் காத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்களையும் சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு மத்தியில் கொண்டாடப்பட்டது, மற்றொரு பக்கம் விமர்சிக்கவும் பட்டது. இந்த ஒரு திரைப்படத்தில் இருக்கக்கூடிய பார்ட்டி ஒன்று கொடுக்கட்டுமா இந்த ஒரு பாடல் கொண்டாடி தீர்த்த ரசிகர்கள் சமீபத்தில் வெளியான ஸ்பார்க் பாடலை அப்படி கலாய்த்தும் தீர்த்துட்டாங்க. இந்நிலையில தான் இந்த ஒரு திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தில் டிஏஜிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெங்கட் பிரபு அவர்கள் புதிய முயற்சி ஒன்றையும் எடுத்திருக்காரு. இது ரசிகர்களுக்கு மத்தியில் தற்பொழுது வரை விமர்சிச்சுட்டு வராங்க. இது அப்படி படத்தில் பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் அப்படி கோட் படத்தை ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடுற விதமாக ஒரு புதிய முயற்சியாகவே கோட் படம் இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு படத்தை தற்பொழுது ஐமேக்ஸினுடைய எஃபெக்ட்ல உங்களால் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி படக்குழு அறிவித்திருக்காங்க. எனவே தளபதி விஜய் அவர்களுடைய இந்த ஒரு திரைப்படத்தை ஐமேக்ஸில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கொண்டாடுற மாதிரி அதனுடைய எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், இதனுடைய ஒர்க்ஸை வந்து நம்மளால் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்து வியக்க முடியும் அப்படின்ற அளவில் தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலும் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. எனவே கண்டிப்பாக கோட் திரைப்படம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனுடைய காத்திருப்போம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.